அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் லாவண்யா. எனக்கு தற்போது 25 வயது ஆகிறது. நான் சென்னை அமைந்தகரை பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் செல்வ பிரகாசம். அவருக்கு 27 வயதாகிறது. என் கணவன் தற்போது ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். நானும் அவரும் காதலித்து தான் திருமணமும் செய்து கொண்டோம். எங்களுக்கு திருமணமாகி 4 ஆண்டுகள் ஆகிறது. தற்போது எங்களுக்கு 3 வயதில் சர்வேஸ்வரன் என்ற அழகான ஒரு மகனும் இருக்கிறான். நாங்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் மாங்காடை அடுத்த கெருகம்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்புக்கு குடி வந்தோம். அங்கு வந்த பிறகுதான் நான் ஒரு விஷயத்தை கவனித்தேன். அதே அடுக்குமாடி குடியிருப்பில்தான் என்னுடன் கல்லூரியில் ஒன்றாக படித்த என் கல்லூரி நண்பனான மணிகண்டன் அவனுடைய மனைவியுடன் அதே குடியிருப்பில்தான் வசித்து வந்தான். நானும் அவனும் ஒரே கல்லூரியில் படித்ததால் மீண்டும் பேசி பழகி வந்தோம். தற்போது மணிகண்டன் தனியார் பள்ளியில் வேன் டிரைவராக வேலை செய்து வருகிறான். அவன் காலையிலேயே வேலைக்கு சென்று விடுவான். மாணவர்களெல்லாம் சீக்கிரமாகவே அழைத்து கொண்டு பள்ளியில் விட்டுவிட்டு அதன் பிறகு அவன் சும்மாதான் இருப்பான். அந்த நேரத்தில் அவன் என்னுடன் ஃபோனில் பேசவும் ஆரம்பித்தான். நானும் வீட்டில் சும்மா இருக்கும் நேரங்களில் அவனுடன் ஃபோனில் பேசி பழகி வந்தேன். இதுவே நாளடைவில் எங்களுக்குள் நெருக்கத்தையும் ஏற்படுத்தியது. ஒரு கட்டத்தில் அதுவே எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. என் கணவனும் வேலைக்கு சென்று விடுவதால் நானும் அவனும் அடிக்கடி வீட்டில் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். ஒரு கட்டத்தில் என்னுடைய நடவடிக்கையில் என் கணவன் மீது சந்தேகம் வரவில்லை. ஆனால் மணிகண்டனுடைய நடவடிக்கையில் அவருடைய மனைவிக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அதனால் அவருடைய மனைவி அவனை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் மணிகண்டன் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து செல்வதையும் அவர் கண்டுபிடித்தார். இதனால் மணிகண்டனுக்கும் அவருடைய மனைவிக்கும் கடுமையான சண்டையும் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் எனக்கும் அவளுக்கும் தகாத உறவு இருப்பதையும் அவர் மனைவி கண்டுபிடித்து விட்டார். அதன் பிறகு அவள் கோபித்து கொண்டு விட்டு அவருடைய தாயார் வீட்டுக்கு சென்று விட்டார். அதன் பிறகுதான் ஏன் அவனுடைய மனைவி தாயார் வீட்டுக்கு சென்றால், அவர்களுக்குள் என்ன சண்டை என அதன் பிறகுதான் என் கணவனுக்கு என் மீது லேசாக சந்தேகம் வந்தது. அதன் பிறகு என் கணவன் என்னையும் ரகசியமாக நோட்டமிட நானும் எனக்கும் மணிகண்டனுக்கும் உண்டான உறவு என் கணவனுக்கு தெரிய வந்தது. இதனை என் கணவனும் கண்டித்தார். நானும் அவரோ என்னுடைய கல்லூரியின் நண்பன். நானும் அவனும் நட்பாக தான் நான் பழகிறேன். எங்களுக்குள் எந்த விதமான தவறான இது விஷயமும் இல்லை என நான் என் கணவனிடம் நாடகம் ஆடினேன். ஆனால் என் கணவனோ அதை நம்புவதாக இல்லை. இதனால் எனக்கும் என் கணவனுக்கும் அடிக்கடி சண்டையும் வரவும் ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் நான் என் கணவனிடம், நான் என் மீது சந்தேகப்படும் உங்களுடன் நான் இனி வாழவே மாட்டேன் என கோபித்து கொண்டு நான் என் குழந்தையை தூக்கி கொண்டு என்னுடைய தாயார் வீட்டுக்கு சென்று விட்டேன். அதன் பிறகு அவர் மட்டும் எப்படி தனியாக இந்த வீட்டில் இருப்பார்? அவரும் அந்த வீட்டை காலி செய்துவிட்டு அவருடைய அம்மா வீட்டுக்கு சென்று விட்டார். இந்த விஷயத்தை மணிகண்டன் என்னிடம் சொன்னார். உன் கணவனும் அவனுடைய அம்மா வீட்டுக்கு போய்விட்டால் அதனால் நீ மீண்டும் இந்த வீட்டுக்கு வந்துவிடு. நாம் நினைத்த போதெல்லாம் உல்லாசமாக இருக்கலாம். என்னுடைய மனைவியும் அவருடைய அம்மா வீட்டுக்கு போய்விட்டால் உன்னுடைய கணவனும் அவருடைய அம்மா வீட்டுக்கு போய்விட்டான். அதனால் நமக்கு யாருமே இடையூறு இல்லை எனவும் கூறினான். அதனால் நான் என் தாயிடம் சொல்லிவிட்டு நான் மீண்டும் என்னுடைய வீட்டுக்கே செல்கிறேன் என கூறிவிட்டு நான் வந்துவிட்டேன். ஆனால் நான் மட்டுமே அந்த வீட்டில் வசிக்கப் போகிறேன் என்பது என்னுடைய பெற்றோருக்கு தெரியாது.
அதன் பிறகு நான் அந்த வீட்டுக்கு வர, அதன் பிறகு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நானும் மணிகண்டனும் நினைத்த போதெல்லாம் உல்லாசம் அனுபவிக்கவும் ஆரம்பித்தோம். நானும் மணிகண்டனும் உல்லாசமாக இருப்பதற்கு என்னுடைய கணவனோ அவருடைய மனைவியோ இடையூறு இல்லை. ஆனால் என்னுடைய குழந்தை அதற்கு இடையூறாக இருந்தது. நாங்கள் உல்லாசம் அனுபவிக்கும் போதெல்லாம் என் குழந்தை அழுவதும் எங்களுக்கு இடையூறையும் ஏற்படுத்தி வைத்தது. இதனால் உல்லாசம் இருக்க முடியாமல் போனதால் மணிகண்டன் கோபத்தில் என் குழந்தையை அடிக்க செய்வான். சில நேரங்களில் என் குழந்தையை கடிக்கவும் செய்வான். என் குழந்தையை குண்டூசி வைத்து குத்தி டார்ச்சரும் செய்வான். என் குழந்தையே அழுது அழுது ஒரு கட்டத்தில் அதுவே தூங்கிவிடும். அதனால் அதன் பிறகு நாம் உல்லாசமாக இருக்கலாம் என, நமக்கு எந்த விதமான இடையூறும் இருக்காது என எண்ணி என் குழந்தையை தினமும் அவன் சித்திரவதை செய்ய ஆரம்பித்தான். என் குழந்தை அழுது அழுது ஒரு வழியாக தூங்கிய பிறகு நாங்கள் இருவரும் நிம்மதியாக உல்லாசம் இருப்பதை வழக்கமாக கொண்டிருந்தோம். ஒரு நாள் இப்படிதான் மணிகண்டன் என்னுடைய வீட்டுக்கு என்னுடன் உல்லாசம் அனுபவிக்க வந்து கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் என்னுடைய குழந்தை தூங்கிக் கொண்டிருந்தது. நான் சமையல் கட்டில் வேலை செய்து கொண்டு இருந்தேன். அந்த சமயத்தில் வீட்டுக்கு வந்த என் காதலான மணிகண்டன் என் குழந்தையை தேட குழந்தை தூங்கி கொண்டிருந்தது. சரி, குழந்தை தூங்கி கொண்டுதானே இருக்கிறது, நாம் இனி நிம்மதியாக உல்லாசமாக இருக்கலாம் என அவன் சமையல் கட்டுக்கு வந்து என்னுடன் தனிமையில் இருக்கவும் ஆரம்பித்தான். சமையல் கட்டிலேயே நானும் அவனும் நெருக்கமாக இருந்தோம். அந்த சமயத்தில் திடீரென முழித்த என்னுடைய குழந்தை அங்கு இருந்த மணிகண்டனுடைய செல்போனை எடுத்து தண்ணீரில் போட்டுவிட்டது. இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற மணிகண்டன் என் குழந்தையின் காலை பிடித்து ஓங்கி சுவரில் அடித்து விட்டான். அவன் இருந்த கோபத்தில் அடித்ததால் என் குழந்தை அடுத்த நொடியே மயங்கி கீழே சுருண்டு விழுந்து விட்டது. இதனால் நானும் அவனும் பதறி போய்விட்டோம். குழந்தை ஒருவேளை இறந்து விட்டதோ என அஞ்சிய நாங்கள் இருவரும் உடனடியாக என் குழந்தையை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு ஓடினோம். மருத்துவமனையில் மணிகண்டனை என் கணவன் என்று சொல்லிதான் என் குழந்தையை நான் மருத்துவமனையில் அனுமதித்தேன். தனியார் மருத்துவமனையில் என் குழந்தைக்கு சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. அதன் பிறகு கொஞ்சம் உடல்நிலையும் என் குழந்தைக்கு தேறியது. அதன் பிறகு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு என் குழந்தையை நாங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்தோம். ஆனால் ஓரிரண்டு நாட்களிலேயே என் குழந்தைக்கு மீண்டும் வலிப்பு ஏற்பட்டது. அதன் பிறகு நாங்கள் என்னுடைய குழந்தையை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு செல்ல மருத்துவர்கள் பரிசோதனை செய்துவிட்டு எங்களுடைய குழந்தை இறந்துவிட்டது என கூறிவிட்டார்கள். இதனால் செய்வதெரியாமல் நான் தவித்தேன். அதன் பிறகு அக்கம் பக்கத்தாரை நம்ப வைக்க என் குழந்தை கீழே விழுந்து தலையில் அடிபட்டதால் இவ்வளவு நாள் நான் மருத்துவமனையில் தான் சிகிச்சை அளித்து வந்தேன். தற்போது என் குழந்தைக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டு இறந்துவிட்டது என நான் கதறி அழுது நாடகமாடினேன். என் குழந்தை என் காதலன் அடித்த அன்றே இறக்காமல் இவ்வளோ நாள் சிகிச்சை எடுத்து இறந்ததால் என் குழந்தை உண்மையிலேயே கீழே விழுந்துதான் இறந்துவிட்டது என அனைவருமே நம்பிவிட்டனர். இதனை நான் எனக்கு சாதகமாகவும் நான் பயன்படுத்தி கொண்டேன். அதன் பிறகு இந்த தகவலானது போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. என் மீது எந்தவிதமான சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக நானே பிரேத பரிசோதனை செய்யவும் ஒப்புக்கொண்டேன். அந்த பிரேத பரிசோதனையும் நல்லபடியாக முடிந்து என் குழந்தையின் உடலும் என்னிடம் கொடுக்கப்பட்டது. அந்த சமயத்தில் நான் இந்த விஷயத்தை என் கணவனிடம் தெரிவிக்கவே இல்லை. அதன் பிறகு நான் இந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகளை எல்லாம் நான் செய்து முடித்து விட்டேன்.
நான் என் கணவனுக்கு தெரிவிக்கவே இல்லை என்பது என் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு தெரியாது. அவர்கள் என் குழந்தையோட இறப்புக்கு கூட என் கணவன் வரவில்லையே என்று தான் நினைத்து கொண்டார்கள். எல்லாமே முடிந்துவிட்டது. நானும் இனி நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என நினைத்து கொண்டேன். அந்த சமயத்தில் நான் என் மணிகண்டனுடன் உல்லாசமாக இருக்க வெளியே ஊர் சுற்ற நான் சென்று விட்டேன். அந்த சமயம் பார்த்து என் கணவனுக்கு என் குழந்தையை பார்க்க வேண்டும் போல் தோன்றியது. அவர் நேராக என்னுடைய வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கு என் பெற்றோரோ அவள் அந்த மாங்காடு வீட்டில்தான் இருக்கிறாள் என்று கூற, என் குழந்தையை பார்ப்பதற்காக என் கணவன் செல்வப்பிரகாசம் என் வீட்டுக்கு வர என் வீடு பூட்டப்பட்டு இருந்தது. அதன் பிறகு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் விசாரிக்கும் போதுதான் அவர்கள் என் கணவனை, என்ன மனுஷங்க நீ, பெத்த புள்ள செத்து போனது கூட நீ வராமல் இருக்கிறியே என்று சொல்ல என் கணவனுக்கு அது பேர் அதிர்ச்சியை கொடுத்தது. என்ன, என் குழந்தை செத்து போச்சா, எனக்கு அது தெரியவே தெரியாதே, என் பொண்டாட்டி என்கிட்ட சொல்லவே இல்லையே என சொல்ல அவர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பின் இது குறித்து என் கணவனான செல்வப்பிரகாசம் அவருடைய பெற்றோரிடமும் உறவினரிடமும் இதை தெரிவிக்க அவர்களும் அதிர்ச்சி அடைந்து பதறி அடித்து கொண்டு ஓடி வந்தனர். அந்த சமயத்தில் நான் வீட்டில் இல்லாததால் அவர்களுக்கு என் மீது தான் சந்தேகமும் ஏற்பட்டது. உடனே என் கணவன் மாங்காடு காவல் நிலையத்துக்கு சென்று, என் குழந்தை இறந்துவிட்டதை என் மனைவி என்னிடம் தெரிவிக்காமலேயே அவனை அடக்கம் செய்துவிட்டால், தற்போது என் மனைவியும் மாயமாகிவிட்டால், இதனால் என் குழந்தையின் சாவில் எனக்கு சந்தேகம் இருப்பதாக அவர் புகாரும் அளித்தார். மேலும் ஆவடி காவல் ஆணையர் அலுவலகத்துக்கும் சென்று இதே புகாரையும் அளித்தார். இதனால் உடனடியாக மாங்காடு இன்ஸ்பெக்டர் அதிரடியான நடவடிக்கை எடுத்தார். என்னையும் என்னுடைய காதலனையும் அழைத்து விசாரணையும் செய்தார்கள். அப்போது நானோ, என் குழந்தை கீழே விழுந்துதான் இறந்துவிட்டது, நாங்களும் பிரேத பரிசோதனை செய்துதான் என் குழந்தையை நாங்கள் அடக்கம் செய்தோம், அந்த ரிப்போர்ட் வந்தால் உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும், என் கணவன் தெரியாமல் என் மீது தேவையில்லாமல் பழி போடுகிறார் என கூறி நான் நாடகமாடினேன். அந்த சமயத்தில் போலீசாரும் முறையாக பிரேத பரிசோதனை செய்யப்பட்டதால் அந்த ரிப்போர்ட் வரட்டும் என என்னையும் என் காதலனையும் விட்டுவிட்டார்கள். ஆனால் நாங்கள் எதிர்பாராத விஷயம் நடந்தது. அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையும் வந்தது. அதில் என் குழந்தையின் தலையில் பலமாக காயம் ஏற்பட்டதும் என்னுடைய குழந்தையின் உடலில் பல இடங்களில் காயங்களும் தழும்புகளும் இருந்ததும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருந்தது. இதனால் நாங்கள் வசமாக சிக்கிக் கொண்டோம். பிரேத பரிசோதனை அறிக்கை வந்ததும் போலீசார் எங்களை தட்டி தூக்கி காவல் நிலையம் அழைத்து சென்று கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். அப்போதுதான் நான் நடந்த அனைத்து உண்மைகளையும் ஒன்றுவிடாமல் சொல்லிவிட்டேன். நாங்கள் உல்லாசமாக இரும்போது என் குழந்தை அழுததாலும் என்னுடைய காதலின் செல்போனை தண்ணீரில் போட்டதாலும் அவன் ஆத்திரத்தில் குழந்தையின் காலை பிடித்து சுவரில் அடித்தான். அதில்தான் என் குழந்தை இறந்துவிட்டது என நான் வாக்குமூலம் அளித்தேன். இதை கேட்ட போலீசார்களே அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு என் குழந்தை மர்ம மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து எங்கள் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் எங்கள் இருவரையும் சிறையிலும் அடைத்தனர். தற்போது நான் என் குழந்தையை கொன்ற பாவத்திற்காக நான் சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கின்றேன்.